வணக்கம் மக்களை, இந்திய ஆட்டோமொபைல் துறையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்முடைய நேயர்களும் சப்ஸ்கிரைபர்களும் தெரிந்து கொள்ளும் விதமாக தொடர்ச்சியாக நம்ம வீடியோக்களை வெளியிட்டு வர்றோம். புது மாடல் கார்கள் லான்ச் செய்யப்பட்டாலும் நம்முடைய நேயர்களுக்கு தெரிஞ்ச நம்ம வீடியோ போடுறோம். ஆனால் இப்பேற்பட்ட நிலையில் இந்திய ஆட்டோமொபைல் சந்தை மட்டுமல்லாமல் உலக ஆட்டோமொபைல் சந்தையை இந்த செய்தி வந்து உலுக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிசான் நிறுவனம் உலக அளவில் ஆட்டோமொபைல் துறையில் கார் தயாரிப்பில் 9வது இடத்துல இருக்கக்கூடிய ஜப்பானை சேர்ந்த இந்த நிறுவனம் 2025ஆம் ஆண்டுல ஒரு 12 மாதங்களை கூட அந்த நிறுவனத்தை நடத்துவதற்கு பணம் இல்லாமல் தத்தளிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்துடைய சிஇஓவே சொல்லியிருக்கார்.
Our next story is about the fall of an icon, the automaker Nissan. It used to be everywhere at one point, in the Fast and Furious movies, in console games, and in magazines and toy sets. But now Nissan is on life support. The company may not survive beyond 2025. And who is saying this? Senior executives at Nissan. They say the company can survive up to 12 or 14 months. It needs to find a major investor by then.
அந்த நிறுவனத்துடைய சிஇஓவே இந்த மாதிரி ஒரு பொது வெளியில் ஒரு அறிக்கையை சொல்லும் போது அந்த நிறுவனத்துடைய தொழிலாளர்கள், பணியாளர்கள், எல்லா டீலர்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவில் கலக்கம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி ஒரு மிகப்பெரிய அறிக்கையை வந்து ஃபர்ஸ்ட் போஸ்ட் அப்படிங்கிற அந்த செய்தி நிறுவனம் தன்னுடைய சேனல்ல மிக பகிரங்கமாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதைத்தான் நம்மளும் நம்முடைய நேயர்களுக்கு சொல்ற விதமாக இந்த வீடியோ பதிவு போடுறோம். அதாவது நிசான் நிறுவனம் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு மார்க்கெட் ஷேர் இல்லாமல் இருக்குது. அதாவது சந்தை பங்களிப்பு இல்லாமல் இருக்குது. அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.4% தான் அவங்களுடைய மார்க்கெட் ஷேர். ரெனால்டு நிறுவனம் கடந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நடந்து முடிந்த நவம்பர் மாதத்தில் வெறும் 4000 கார்களை மட்டும்தான் உற்பத்தி செய்திருக்கு. அதுவும் இந்திய அளவில் ஒரு கார் உற்பத்தி நிறுவனம் 4000 கார்களை விற்பனை ஆகுது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயம். ஸோ அதற்கு கீழே தான் இந்த நிசான் நிறுவனத்துடைய கார்கள் விற்பனை ஆயிருக்கு. கிட்டத்தட்ட நிசான் நிறுவனம் 3600 கார்களை தான் வித்திருக்கு. இது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம். மேலும் இது வந்து நிசான் நிறுவனத்துடைய டீலர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கவலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் நிசான் நிறுவனத்துடைய பங்குதாரராக இருக்கக்கூடிய ரெனால்டு நிறுவனம், பிரான்ஸை சேர்ந்த ரெனால்டு நிறுவனம் நிசான் நிறுவனம் ஜாயிண்ட் வெஞ்சர்லேருந்து நாங்கள் விலகுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுமே ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிசான் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பங்குகளையும் அவங்க விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. ஸோ என்ன நடந்து கொண்டிருக்கு நிசான் நிறுவனத்தில்? நிசான் நிறுவனம் தொடர்ச்சியாக செயல்படுமா? 2025 அந்த நிறுவனத்தை தொடர்ந்து செயல்படுமா? கிட்டத்தட்ட 9000 பேர் பணி நீக்கம் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்துடைய சிஇஓ சொல்லியிருக்காரு. என்ன நடக்கிறது நிசான் நிறுவனத்தில்? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
Renault Nissan joint venture நம்ம சென்னை ஒரகடத்தில் மிகப்பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது. அங்கே தான் வந்து அவங்களுடைய உற்பத்தி மையமே இருக்குது, R&D சென்டருமே இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட இந்த நிசான் நிறுவனத்துக்கு பங்குதாரராக இருப்பது வந்து பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ரெனால்டு நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35% பங்குகளை வந்து நிசான் நிறுவனத்தில் வைத்திருக்கு ரெனால்டு நிறுவனம். ஸோ இந்த ரெனால்டு நிறுவனம் சமீபத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த ஜாயிண்ட் வெஞ்சர்லேருந்து பிரியிறோம், அவங்களுடைய அந்த பங்குகளை எல்லாம் நாங்கள் விற்கிறோம் அப்படின்னு சொல்லி, விற்பனை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி அதற்குண்டான வேலைகளில் இறங்கி விட்டதாக அந்த நிறுவனம் அறிவிச்சிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் துறையில் ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் நிசான் நிறுவனத்துடைய CEO மக்கட்டோ உச்சிட்டா அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 2025 நிசான் நிறுவனத்தை நடத்துறதுக்கு எங்கிட்ட பணம் இல்லை, ஒரு 12 மாதம் நடத்தது கூட இந்த நிறுவனத்தை நடத்துறது கூட எங்கள் அக்கௌண்ட்ல பணம் இல்லை, ரொம்ப சர்ச்சைக்குள்ளான நிலைமையில இருக்கும், ஒரு சிக்கலான நிதி சிக்கல்ல இருக்கும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை சொல்றாரு. மேலும் நாங்கள் 9000 பேரை பணி நீக்கம் செய்ய போறோம், என்னுடைய சம்பளத்தையே வந்து நிறுவனம் வந்து பாதியாக குறைத்து விட்டார்கள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை நாங்கள் 20-30% குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான அறிவிப்புகளை தொடர்ச்சியாக வெளியிட்டிருக்காரு. இது வந்து ஆட்டோமொபைல் சந்தையில் மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் குறிப்பாக இந்திய வாகனத்துறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சுனாமியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் இந்த செய்தி டீலர்கள் மத்தியில் மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் டீலர்கள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னா, ஆல்ரெடி வந்து நிசான் டீலர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு லாபம் இல்லை. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ட்டு கொடுக்கக்கூடிய புக்கிங் மணி அதெல்லாம் வச்சு தான் அவங்க வண்டி வாங்குறாங்க. எந்த ஒரு நிசான் டீலருமே மிகப்பெரிய அளவில் ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதில்ல. இது நான் பர்சனலாக ஒரு டீலர்ஷிப்போடைய டிபி, அதாவது டீலர் பிரின்சிபல்னு சொல்லுவாங்க, அதாவது ஓனர், அதாவது டீலர் பிரின்சிபல்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் சொன்ன தகவல் என்னன்னா, நாங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதில்ல, ஏன்னா புது மாடல்கள் எதுவுமே இல்லை, அந்த ஒரே நிசான் மேக்னைட் தான். இதற்கு முந்தைய டேட்சன் கோ, ரெடிகோ, ஸோ இதெல்லாம் விட்டாங்க. பட் ஆனால் அந்த டேட்சன்கிற பிராண்ட் வந்து நிசானில் வந்து பெரிய அளவில் எடுபடலை. ஸோ அந்த மாடல் வெஹிக்கிளுடைய இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பிரச்சனையில் இருந்தது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த BS4 நாம்ஸ்லேருந்து BS6 வருது இல்லையா, அந்த BS4 வண்டிகள்லாம் வந்து நிறைய ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லும் போது நிறைய நிசான் டீலர்கள் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதில் அந்த BS4 வண்டியில் எனக்கு தெரிஞ்சு பாண்டிச்சேரியில் ஒரு டீலர்கிட்ட இன்னமும் அவர் சொந்தமாக அவர் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டார். ஏன்னா அதற்கு மேலே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாதுன்னு ஒரு கெடு வச்சுட்டாங்க RTO டிபார்ட்மெண்ட்லேருந்து, மத்திய வாகன போக்குவரத்து துறையிலேருந்து. ஸோ அவங்க அதிரடி அந்த வாகனத்தை விற்க முடியாது, ஏன்னா மார்க்கெட் இல்லை. நிசானுக்கு ரெடிகோ, டேட்சன் கோலாம் யார் எடுப்பா? ஸோ அந்த அந்த கொரோனா டயத்தில் அந்த விஷயங்கள் வரும்போது எல்லா டீலருமே பயந்து, ஏன்னா வண்டியை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாதுன்னு என்ன பண்ண முடியும்? ஸோ நம்ம பேர்லேயே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வேறு யாருக்காவது விற்றுருவோம் செகண்ட் ஓனரா அப்படின்னு சொல்லி அந்த டீலர்கள்ல நிறைய பேர் அந்த வாகனத்தை அவங்க பேர்லேயே ரெஜிஸ்டர் பண்ணாங்க. நிறைய பேர் என்ன பண்ணாங்க தெரியுமா, தமிழ்நாட்டில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் பண்ண உடனே மிசோரம், அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்தில் இருக்க டீலருக்கெல்லாம் அந்த வண்டியை எடுத்துகிட்டு போய் அங்கே அவங்க பேரில் ஒரு அஃபிடாவிட் போட்டு அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இங்கே கொண்டாந்தாங்க.
ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்தது. ஸோ அந்த டயத்துலையுமே அந்த நிசான் டீலர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க. ரெனால்ட் டீலர்களுமே அதில் பாதிக்கப்பட்டாங்க. ஏன் பாதிக்கப்பட்டாங்கன்னா அந்த வண்டிக்கு என்கொயரி இல்லை. டேட்சன் கோ, ரெடி க்ளோ ப்ளஸ்லாம் என்கொயரி இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது வாங்கி வச்சாச்சே வண்டியை, அப்படி விட முடியாது இல்லை, குப்பையில் போடணும். ஸோ அதனால் அவங்க அங்கே பிற மாநிலங்களுக்கு எடுத்துக்கொண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. ஸோ எதுக்கு நான் இதை சொல்ல வர்றேன்னா, நிசானில் ஒரே ஒரு பிராண்டு தான் இருந்தது, அந்த மேக்னைட்ங்கிற வெஹிக்கிள் தான், கிக்ஸு, அதுக்கப்புறம் மேக்னைட். ஸோ இந்த ரெண்டு வண்டிகளை வைத்துக்கொண்டு அவர்களால் ஒன்றுமே பெரிய அளவில் மார்க்கெட் ஷேரை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியல. ஏன்னா காம்படிட்டர் மிகப்பெரிய அளவில் புதிய வண்டிகள்லாம் நிறைய வந்துச்சு, கியா வந்துடுச்சு, அவங்கெல்லாம் அட்டகாசமான ஃபீச்சர்ஸோட வண்டிகளை போட்டாங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிளுடைய ஆதிக்கம் மிகப்பெரிய அளவில் வந்தது. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2010 இந்த நிசான் நிறுவனம் தான் நிசான் லீஃப் அப்படின்ற அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளை முதன் முதல்ல அவங்க தான் அறிமுகப்படுத்தினாங்க. பட் அதற்கப்புறம் இந்த நிசான் லீஃப்ங்கிற வாகனத்தை பற்றி சத்தத்தையே காணாம், அது அப்படி புஷ்னு போயிட்டு. ஸோ அந்த வாகனத்தையாவது அவங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிளை கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு பல்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு வண்டின்னு ஒரு நிறுவனத்தை பற்றி அங்கங்கே அந்த கிளிம்ஸ், அதாவது ஏதாவது ஒரு செய்திகள் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த நிறுவனம் வந்து துடிப்பாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அதை வந்து நிசான் நிறுவனம் செய்ய தயாரிவிட்டது. ஒரு கவர்மெண்ட் நிறுவனத்தை போல அவர்கள் இருந்து விட்டார்கள். ஸோ இப்போ ஹோண்டா, டொயோட்டாலாம் அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா they are cash rich companies. Honda, டொயோட்டாலாம் பெரிய கேஷ் ரிச் கம்பெனி. அவங்க அவங்க செக்மெண்ட்லேருந்து இறங்கவே மாட்டாங்க. ஸ்மால் கார் அதெல்லாம் வரவே மாட்டாங்க அவங்க. ஸோ அவங்க அப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுனால இவங்களும் அப்படி இருந்துட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ இதனால் நிசான் நிறுவனம் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திவிட்டது. மேலும் இந்த நிறுவனத்தில் இந்த லீடர்ஷிப் இஷ்யூ ஒரு மிகப்பெரிய இஷ்யூ. அதாவது கார்லோஸ் கோஷன் அப்படிங்கிறவர் தான் இந்த நிறுவனத்துடைய தலைவராக, நெடுநாளாய தலைவராக, கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் அவர் தான் அந்த நிறுவனத்தை வழி நடத்திட்டு வர்றார். ஸோ இவர் மேலே வந்து ஜப்பானில் வந்து ஒரு நிதி மோசடி வழக்கு இருக்குது. ஸோ அதனால் அவர் வந்து ஹவுஸ் அரெஸ்ட் செய்யப்பட்டு வீட்டு சிறையிலலாம் வைக்கப்பட்டார். இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அங்கேருந்து தப்பிச்சு, ஜப்பான்லேருந்து தப்பிச்சு லெபனானுக்கு போனார். அதுவும் எப்படி போனார்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் ஒரு கார்கோ பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே ஒளிஞ்சி அவர் லெபனானுக்கு போனார். இவருடைய தலைமறைவு, இந்த மாதிரி நிதி சிக்கலில் ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிசான் நிறுவனத்துக்கு ஒரு டீஸ்டெபிலைசேஷன் ஏற்படுத்தி விட்டுச்சு சந்தையில். ஸோ இவருமே இந்த கார்லோஸ் கோஷனுமே ஒரு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மேலும் நிசான் நிறுவனத்துடைய சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40% அவங்களுடைய சேல்ஸ் வந்து கம்பேர் டு 2017 கம்பேர் பண்ணும்போது இப்போ 2024 வந்து 40% வந்து சரிஞ்சிருக்கு. மேலும் அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் வந்து கிட்டத்தட்ட 60% அடி வாங்கியிருக்கு. ஒரு கம்பெனியுடைய மார்க்கெட் ஷேர் 60% வரைக்கும் அடி வாங்க விடுதுன்னா அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. அதாவது zonal managers, regional managers, area மேனேஜர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னே தெரியல. ஏன்னா they are the key people in the marketing segment and the dealer management. So அவங்கள என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது நிசான் நிறுவனம் ஒரு மிகப்பெரிய அரை தூக்கத்தில் இருந்திருக்கு அப்படின்னு தான் தெரியுது. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 2025ல் இந்த நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்டர் தேவைப்படுது. அதாவது பணம் போட்டு மேல் முதல் போட்டு, நம்ம லோக்கல் பாஷையில் சொல்லணும்னா மேல் முதல் போடுவதற்கு ஒரு ஆள் தேவை. அப்படி இருந்தால்தான் இந்த நிறுவனம் வந்து தொடர்ச்சியாக செயல்படும். ஏன்னா ஆல்ரெடி ரெனால்டு என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து உங்களுடைய பார்ட்னர்ஷிப்லேருந்து விலகிக்கிறோம், ஜாயின்ட் வெஞ்சர்லேருந்து விலகிக்கிறோம், உங்களுடைய ஷேர் வந்து 35% உங்கள்கிட்ட இருக்குது, அதை நாங்கள் விற்க போகிறோம், உங்கள் மேலே அதை நாங்கள் விற்க போகிறோம், நாங்கள் வெளியே போயிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கையை கழுவிட்டாங்க. ஸோ இப்போ நிசானுக்கு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரே நிறுவனம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா. ஏன்னா நிசானுக்கும் ஹோண்டாக்கும் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் வந்து ஆல்ரெடி ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்குது. ஸோ ஹோண்டா ஒருவேளை சப்போர்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அந்த நிறுவனத்துடைய முடிவு தான், அதை பற்றி நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஹோண்டா நிறுவனம் செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு 50-50 தான் சான்சஸ் இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை இந்த நிசான் நிறுவனத்துடைய சரிவுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்துக்கு மிக முக்கிய மார்க்கெட் எதுன்னு பார்த்தீங்கன்னா China and US. So China and யூஎஸ்ல மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்துவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ். இப்போ யூஎஸ்லலாம் பார்த்தீங்கன்னா சைனா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேனுஃபேக்சர்ஸோடைய ஆதிக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபோர்டு போன்ற நிறுவனங்களெல்லாம் அந்த சீன நிறுவனங்களை வந்து ஆதிக்கம் செலுத்த முடியல, அவங்களை எதிர்த்து வந்து பிஸ்னஸ் பண்ண முடியல. ஏன்னா அவங்க ரொம்ப லோ ப்ரைஸுக்கு வந்து யூஎஸ்ல வந்து கார்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அந்த மக்கள் அந்த பக்கம் தாவுறாங்க. ஸோ இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி இவங்க எந்த வித ஒரு புது வெஹிக்கிளுமே ஒரு ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸ் அதை வந்து யூஎஸில் வந்து அவங்க லான்ச் பண்ணலை. பொதுவாக யூஎஸ் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளை விட ஹைப்ரிட் வெஹிக்கிள் அந்த மக்கள் விரும்புவாங்க. ஹைப்ரிட் வெஹிக்கிள்னால் உங்களுக்கு தெரியும், partly fuel partly electrical. So கேசோலின்லேயும் போகும், எலக்ட்ரிக்காகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வெஹிக்கிளை வந்து நிசான் வந்து லான்ச் பண்ணால ஒரு மிகப்பெரிய டிராபேக்கை ஏற்படுத்தியிருக்கு அந்த நிறுவனத்துக்கு. ஸோ இதையெல்லாம் கணக்கில் எடுத்து பார்க்கும்போது என்னென்னா, உலகளாவிய இந்த ஆட்டோமொபைல் சந்தையில் வந்து ஓல்டு பாய்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய பழைய பிளேயர்கள், அதாவது இந்த நிசான், வோக்ஸ்வேகன் போன்ற நிறுவனங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் தடுமாறி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வோக்ஸ்வேகன் நிறுவனம் அவங்களுடைய ப்ராஃபிட்டில் 60% இழந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த நிறுவனம் என்ன முடிவு எடுத்துக்காங்க, ஜெர்மனியில் எங்களுடைய 3 ப்ரொடக்ஷன் யூனிட்டை பிளான்ட்டை நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோன்னு சொல்லி அவங்க அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஆட்டோமொபைல் துறையில் ஒரு சரிவை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே வந்து வோக்ஸ்வேகன் நிறுவனம் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய பார்ட்னரை தேடிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திராவாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் ஃபைனலைசேஷன் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மகேந்திரா வோக்ஸ்வேகன் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் வைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே இந்த வோக்ஸ்வேகன் ஜெர்மனியில் தடுமாறிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிசான். ஸோ ஏன் இந்த தடுமாற்றத்துக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நியூ பிளேயர்ஸ், அதாவது டெஸ்லா, பிஒய்டி போன்ற புதிய பிளேயர்ஸ்லாம் வர்றதுனால அவங்களுடைய போட்டியை இவங்களால் சமாளிக்க முடியல. ஸோ இதுவுமே தான் இந்திய ஆட்டோமொபைல் துறையிலுமே இதே பிரச்சனையில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நிறுவனங்கள் அப்டேட்டடாக இருக்கணும். எப்படி நம்ம அப்டேட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ, ஒரு வேலைக்கு போகும்போது எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி அந்த நிறுவனங்களுமே அப்டேட்டடாக இருக்கணும். அப்படி அப்டேட்டடாக இல்லை அப்படின்னா இதே போன்ற ஒரு சிக்கலை தான் நிசான் நிறுவனம் எந்த மாதிரி ஒரு சிக்கலை சந்தித்தது தான் அதே போல தான் எல்லா நிறுவனங்களும் சந்திக்கும். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, டூ வீலர் துறையிலுமே ஒரு மிக முக்கியமான நிறுவனம் வந்து சரிவை சந்தித்து கொண்டிருக்கு. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வெஸ்பா நிறுவனம், வெஸ்பா ஸ்கூட்டர்ஸ், பியாஜியோ வெஹிக்கிள்ஸ், அவங்க ஒரு மிகப்பெரிய சரிவில் தான் இருக்காங்க. அதை பற்றிய வீடியோ நான் உங்களுக்கு அடுத்த இதில் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஜீப், சிட்ரியான் போன்ற நிறுவனங்கள்லாம் மிகப்பெரிய சரிவை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜீப்லாம் வந்து பார்த்திங்கன்னா வோக்ஸ்வேகன் குரூப்பில் உள்ள ஒரு வெஹிக்கிள் தான். பட் அவங்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை சந்தித்து கொண்டிருக்காங்க. சிட்ரியானில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சென்னை போன்ற பெருநகரங்கள், மாநகரங்களில் இருக்கக்கூடிய டீலர்களே அவங்க ஷோரூமை வந்து பூட்டிட்டாங்க. ஸோ இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோ வந்து நம்ம ஆட்டோமொபைல் துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த நிறுவனங்கள் சந்திக்கக்கூடிய சரிவு, இதை பற்றி நம்மளுடைய நேயர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் போடுறோம். எந்த ஒரு நிறுவனத்துடைய மாண்பையோ அவங்களுடைய பிராண்டு இமேஜை கெடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம போடலை. மார்க்கெட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கு அதை நம்ம நேயர்கள் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.